Tamil Nadu twenty four news செய்திகள் வாசிப்பது கீதா. பழவேற்காடு அருகே உரிமமின்றி செயல்படும் தனியார் பள்ளி மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும், பள்ளியை மூடவும், மாணவர்களின் நலன் கருதி அரசு அங்கீகாரம் பெற்ற பள்ளியில் மாணவர்களை சேர்க்க வலியுறுத்தியும் கிராம மக்கள் பொன்னேரி வட்டாட்சியர் அலுவலகத்தில் நடைபெறும் ஜமா பந்தியில் மனு அளித்தனர். திருவள்ளூர் மாவட்டம் பழவேற்காடு அருகே கடப்பாக்கம் ஊராட்சிக்குட்பட்ட ஆண்டார்மடம் பகுதியில் இயங்கி வரும் சுவாமி தயானந்தா வித்யாலயா மெட்ரிக் பள்ளியின் உரிமம் முடிவடைந்தும் தமிழ்நாடு தனியார் பள்ளிகளின் செயல்முறை சார்பில் மனு அளிக்கப்பட்டு பள்ளியின் அங்கீகாரம் ரத்து செய்யப்பட்ட பின்னரும் சட்டவிரோதமாக பள்ளி இயங்கி வருவதாகவும் பள்ளியை மூட வலியுறுத்தியும் மாணவர்களின் நலன் கருதி மாற்று அரசு அங்கீகாரம் பெற்ற பள்ளியில் சேர்க்க ஆவணம் செய்யவும் வலியுறுத்தி பொன்னேரி வட்டாட்சியர் அலுவலகத்தில் நடைபெறும் ஜமா பந்தியில் கிராம மக்கள் மனு அளித்தனர்.
என் பேர் நாகராஜ். என்னோட சொந்த ஊர் திருவள்ளாயிலேருந்து வரேன். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு அரசுடைய அறுபத்தி ஏழு பேரில் வந்து பார்த்தீங்கன்னா அங்கீகாரம் இல்லாத செயல்பட அங்கீகாரமின்றி செயல்படுற பள்ளிகள்லாம் வந்து தொடர்ந்து நடத்தப்படக்கூடாதுன்றது எண்ணத்தில் கடந்த ஆண்டு ஜமா பந்தியில் வந்து இந்த மாதிரி வந்து சம்மந்தப்பட்ட துறை அதிகாரிகளை சந்தித்து இந்த மாதிரி வந்து அங்கீகாரம் இல்லாமல் ஒரு பள்ளி செயல்படுது ஆண்டார்மடம் இதில் விஸ்டம் பப்ளிக் ஸ்கூல், அது வந்து இப்போதைய பேரில், இதுக்கு முன்னாடி தயானந்தா மெட்ரிகுலேஷன் ஹையர் செகண்டரி ஸ்கூலாக இருந்தது, மெட்ரிக் ஸ்கூலாக இருந்தது. எந்த விதமான அரசு அங்கீகாரமின்றி செயல்படுதுன்னு சொல்லி மாவட்ட ஆட்சியர்கிட்ட மனு கொடுத்தோம். சம்பந்தப்பட்ட கல்வித்துறை முதன்மை கல்வி அதிகாரிகிட்ட மனு கொடுத்தோம். சம்பந்தப்பட்ட டிஇஓ தனியார் பள்ளிகள் அவரிடம் மனு கொடுத்தோம். எல்லா துறை அதிகாரிகளும் விசாரித்து பள்ளி எந்த விதமான அங்கீகாரமின்றி செயல்படுகிறது அப்படின்னு சொல்லி எங்களுக்கு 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 வந்து தகவல் சொல்லிட்டு திரும்பவும் அந்த பள்ளி நடத்துறதுக்கு எல்லா முயற்சியும் அவங்களே வந்து பண்ண மாதிரி ஆகிப்போச்சு. அதை கண்டித்து திரும்பவும் இன்னைக்கு இதே வருஷம் திரும்பவும் போன வருஷமே ஆர்டர் கொடுத்துட்டாங்க, அந்த பள்ளி தொடர்ந்து நடத்தக்கூடாது, பள்ளி ப பசங்களை வந்து வேற ஸ்கூலில் சேர்க்க சொல்லி ஆர்டர் கொடுத்துட்டாங்க. ஆனால் மீண்டும் திரும்ப இதே திரும்ப இந்த வருஷமும் வந்து அதே மாதிரி தொடர்ந்து பள்ளி நடத்திக்கிட்டே இருக்கிறாங்க. இதை கண்டித்து நாங்கள் என்ன பண்ணுறோன்னா, அந்த பள்ளியில் படிக்கிற குழந்தைகளுடைய எதிர்காலத்துக்கு நல்லதுன்னு கருதி எந்த விதமான அடிப்படை வசதியும் இன்றியும் மத்திய மாநில அரசுகளுடைய அனுமதியின்றியும் செயல்படுகின்ற அந்த பள்ளியை அதிகாரிகள் ஆய்வு செஞ்சு அந்த பள்ளியின் மீது நடவடிக்கை எடுக்கும்படி இன்னைக்கு நாங்கள் மனு கொடுத்துருக்குறோம்.
எங்க கொடுத்துருக்கீங்க மனு?
மாவட்ட பொன்னேரி மாவட்ட ஆட்சியர்கிட்ட இது தாசில்தார் ஆஃபீஸில் வந்து இன்னைக்கு ஜமா பந்தினால அவர்கிட்ட மனு கொடுத்துருக்கோம்.
பெற்றோர் தரப்புல எந்த ஒரு பெட்டிஷனும் வரலையா? அது
இல்ல, பெற்றோர் தரப்பை வந்து இவங்க என்ன பண்றாங்கன்னா மூலச்செலவு செய்யறாங்க. சிபிஎஸ்சி அங்கீகாரம் எங்க கிட்ட இருக்கு, அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்கல பாருங்க. அதாவது நாங்க மனு கொடுக்குற மனு என்ன சொல்றாங்கன்னா, அதிகாரி நடவடிக்கை எடுக்கல அப்படின்னா அது பொய் தானன்ற மாதிரி சொல்றாங்க. அதிகாரி தெளிவா லெட்டர் கொடுத்துருக்காங்க, அங்கீகாரம் இன்றி தான் செயல்படுது அப்படின்னு சொல்லி. ஆனா இது என்ன பண்றாங்கன்னா அதிகாரிகளுக்கு வந்து இதை கண்டுக்கிறதே கிடையாது. தொடர்ந்து வந்து மாவட்ட ஆட்சியர் அறிவித்திருக்கிறார். என்ன அறிவித்திருக்காருன்னா, அந்த பள்ளி வந்து அங்கீகாரமின்றி செயல்படுது அப்படின்னு சொன்னா பள்ளியை மூடுங்க அப்படின்னு சொல்லி அங்கீகாரம் உத்தரவு போட்டும் கூட சம்பந்தப்பட்ட கல்வித்துறை அதிகாரிகள் அதை கண்டுக்கிறதே கிடையாது. இதை வந்து பெற்றோர்களுக்கு தெரியாம அவங்கள மூளைச்சலவை செஞ்சு ஃபீஸ் நாங்கள் குறைச்சிக்கிறோம், இல்லை நான் வந்து இவங்க பொய் சொல்றாங்க, எங்க பள்ளி மீது அவதூறு பரப்புறாங்க அப்படின்ற மாதிரி தகவலை பேரண்ட்ஸ்கிட்ட சொல்லி மூளைச்சலவை செஞ்சு பசங்களை படிக்க வைக்கிறாங்க. இப்போ நாங்க என்ன சொல்றோம்னா, அரசு அதிகாரிகள் வந்து ஆய்வு செஞ்சு அரசு வந்து எந்த விதமான அங்கீகாரம் இன்றி செயல்படுதுன்னு சொல்லி அவங்க உத்தரவு கொடுக்குறப்போ ஏன் வந்து அந்த பள்ளி தொடர் நடத்தணுன்ற எப்படி நடக்குதுன்றதா எனக்கு தெரியவே இல்லை. இந்த க்ளோஸ், என் பேர் நாகராஜ், அதுக்குண்டான க்ளோஸ் ஆர்டரு வந்து கொடுத்துருக்குறாங்க. இது வந்து இது தர இது இப்போ வந்து இப்போதைக்கு கொடுத்த இப்போ தொடர்ந்து ஒரு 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 மாதம் ஒன்றரை மாதம் முன்னாடி கொடுத்த ஆர்டர் இது. ஆனால் ஒரு வருடத்துக்கு முன்னாடியே போன வருஷம் தொடக்கத்திலேயே பள்ளி வந்து தொடங்குறதுக்கு முன்னாடியே அந்த பள்ளியை வந்து நடத்தக்கூடாதுன்னு சொல்லி மாவட்ட ஆட்சியத்துல இருந்தும் முதன்மை கல்வி அதிகாரிகிட்ட இருந்தும் வந்து தகவல் வந்துருச்சு, உத்தரவு வந்துருச்சு. ஆனால் தொடர்ந்து அந்த பள்ளி நடந்துகிட்டே தான் இருக்குது. அதனால அரசாங்கம் வந்து குழந்தை நலன் கருதி அந்த பள்ளி மீது நடவடிக்கை எடுக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
சமீபத்துல கூட கல்வித்துறை அமைச்சர் இந்த மாதிரி பள்ளிகள் எல்லாம் மூடணும் அப்படின்னு சொல்லி உத்தரவும் போடுறாங்க.
ஆமா, நம்ம அரசு மீது வந்து நம்ம குறை சொல்ல முடியாது. அரசும் கண்காணிச்சு பள்ளிகள் மீது வந்து பாத்தீங்கன்னா அங்கீகாரமின்றி செயல்படுற பள்ளிகள் மீது நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி வந்து அதிகாரிகளுக்கு உத்தரவிடுறாங்க. ஆனா சில அதிகாரிகள் வந்து என்ன பண்றாங்கன்னா அதை கண்டுக்காம மெத்தன போக்கா விட்டுறாங்க. அதனால பின்னாடி எதனா விபத்து ஏற்பட்டு நடக்கிறப்பதான் அந்த பள்ளி மீது நடவடிக்கை எடுக்கிறதும், அது பள்ளி மீது வேற வேறப்படியான அரசு ரீதியாக நடவடிக்கை எடுக்கிறதும், துறையில நடவடிக்கை எடுக்கிறது பண்றாங்க. என்னதான் அரசு உத்தரவிட்டாலும் இடைப்பட்ட இடையில இருக்கிற அதிகாரிகள் வந்து அதை கண்டுகொள்ளாம உத்தரவை மதிக்காம செயல்படுறாங்கன்றதுதான் என்னுடைய குற்றச்சாட்டு.
ஓகே, உங்க பேர் என்ன?
என் பேர் நாகராஜ்.
என்னுடைய மனைவி கடைப்பாக்கம் ஊராட்சி மன்ற தலைவராக இருக்கும்போது அந்த பள்ளியில் வந்து குறைகள் வந்து நிறைய வந்தது. நாங்கள் போயிட்டு நானும் பிடிஓ போய்ட்டு ஆய்வு பண்ணோம். ஆய்வு பண்ணி அவங்களுடைய சர்டிஃபிகேட்லாம் கேட்கும்போது முறையாக இல்லை, எங்களுக்கு காண்பிக்கவில்லை. அதனால் நாங்கள் என்ன பண்ணோம், பள்ளியில் பசங்களை சேர்க்காதீங்க அப்படின்னு ஸ்டாப் பண்ணிட்டு வந்துட்டோம். அதுக்கப்புறம் இடையில ஒரு வருஷம் கழிச்சு மறுபடியும் சேர்த்தாங்க. நாங்கள் பல முறை மனு கொடுத்தோம், நடவடிக்கை எடுக்கவில்லை. இதற்கு வந்து காரணம் என்னென்னா, அங்குள்ள ப பள்ளி பசங்க படிக்கிறதுடைய எதிர்காலம் வந்து பாதிக்கப்படுது பாதிக்கப்படுது இதை அரசாங்கம் கவனத்தில் கொண்டு வந்து மாணவர்கள் எதிர்காலத்தை நல்ல முறையில் திட்டம் கொண்டு வர இதை பசங்களை ஆய்வு செஞ்சு அங்கே எத்தனை பசங்க படிக்கிறாங்களோ அவங்கள வந்து மாற்றுப் பள்ளியில் சேர்த்து அவங்களுடைய வாழ்வாதாரத்தை மே மேம்படுத்துமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். அவ்வளோதான்.